ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியானது அநேகருக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கிறதை நாங்கள் கண்டு வருகிறோம். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி நாம் இருக்கிற இடங்களிலே நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆட்டுக்குட்டியானவருடைய சத்தத்தை கேட்பதற்காக ஆட்டுக்குட்டியானவருடைய சமூகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோடு பேசும், எங்கள் இருதயம் திறக்க ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், என்னை யாருக்கும் பிடிக்கல. இன்றைக்கு அநேக மக்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் அழகாக இல்லை, என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை. நான் நன்றாய் படிக்கவில்லை, படிப்பறிவு எனக்கு இல்லை, என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை. இந்த உலகம் எதிர்பார்க்கின்ற பொருளாதாரத்தின் நிறைவு எனக்கு இல்லை, என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை. எனக்கு ஒரு நல்ல சொத்து, நல்ல வீடு, நல்ல வாகனம் இல்லை, ஆகவே என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று அநேகர் இந்த தேசத்தில் புலம்புகிறதை பார்க்கிறோம். எனக்கு அழகில்லை, எனக்கு திறமையில்லை, எனக்கு பணமில்லை, இந்த உலகம் எதிர்பார்க்கிற பல குவாலிஃபைட் என்னிடத்தில் இல்லை, ஆகவே என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று மனம் நொந்து வேதனைப்படுவோருக்கு இந்த நாளிலே ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு நான் சொல்லும்படி வருகிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் அதனுடைய பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். இந்த சகேயுனுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது அவன் வரி வசூல் செய்கிற ஒரு தொழிலை உடையவனாக இருந்தான். தனக்கு நல்ல பெயர் வேண்டும் என்று அறிந்து மக்களை அதிகமான வரி வசூல் செய்து சம்பாதித்த ஒரு மனிதனாக பரிசுத்த வேதாகமத்தில் சகேயுவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இவனை யாருக்கும் பிடிக்கலை.
அதற்கு பிற்பாடு இவனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது இவன் குள்ளனாயிருந்தான். இயேசு கிறிஸ்து ஒரு நாள் அவர் அந்த பகுதியின் வழியாய் போகிறார் என்று கேள்விப்பட்டு அவர் போவதற்கு முன்பதாக ஒரு மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். ஏனென்றால் இவனை யாருக்கும் பிடிக்கவில்லை, இவனோடு பேசுவதற்கு பிடிக்கவில்லை, இவனோடு சாப்பிடுவதற்கு யாருக்கும் பிடிக்கவில்லை, இவனை யாருக்கும் பிடிக்கவில்லை. தன்னை மறைத்துக் கொண்டவனாய் அந்த மரத்திலே அவன் அமர்ந்திருந்தான். ஆனால் இயேசு அந்த இடத்திற்கு வந்து அண்ணாந்து பார்த்து, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். உலகத்திற்கு உன்னை பிடிக்கவில்லை, உன்னுடைய தொழில் மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை, உன்னுடைய குணம் மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை, உன் செயல்பாடு மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை, ஆனால் உன்னை இயேசுவுக்கு பிடித்திருக்கிறது. உன் ஆத்துமா இயேசுவுக்கு பிடித்திருக்கிறது. இயேசு அவனோடு பேசினார். அவன் அவரை சந்தோஷமாய் அழைத்து கொண்ட போது அநேகர் முறுமுறுத்தார்கள். ஆனால் இயேசுவை அவன் அழைத்து கொண்டு போகும்போது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் யாரிடத்தில் ஆகிலும் அநியாயமாய் நான் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஒருவனிடத்தில் ஒரு ரூபாய் நான் வாங்கியிருப்பேன் என்று சொன்னால் அதை நான்கு மடங்கு நான் அவனுக்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவன் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. உடனே இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. சகேயு வாழ்ந்த தேசத்தில் அவனை யாருக்கும் பிடிக்கவில்லை. அவனுடைய செயல்பாடு அந்த மக்களை வேதனைப்படுத்தினது. அவனுடைய பேச்சு அந்த தேசத்தின் மக்களை வேதனைப்படுத்தினது. அவன் நடந்து கொண்ட நடக்கைகள் மக்களை வேதனைப்படுத்தினபடியால் யாரும் அவனோடு பேச விரும்பவில்லை. ஆனால் இயேசு அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். இயேசுவை அவன் சந்தித்த போது அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. அவர் பேசுவதற்கு முன்பாகவே அவன் சொல்லிவிடுகிறான், நான் யாரிடத்திலேயாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்கிற ஒரு உண்மையான மனம் திரும்புதல் இயேசுவை சந்தித்த உடனே அவன் வாழ்க்கையில ஏற்படுகிறதை பார்க்கிறோம். இயேசு அவனை பாவி என்று சொல்லவில்லை, நீ அநியாயக்காரன் என்று சொல்லவில்லை, உன்னுடைய கிரியைகள் எல்லாம் நான் இப்படி விசாரித்தேன், நீ இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறாய் என்று எதையும் சொல்லவில்லை. பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, இயேசு ஒரு மனிதனை சந்தித்த போது அவனுடைய பேச்சிலே, அவனுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய கிரியையிலே, அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாய் நீ என்ன பாவத்தை செய்தாய், எப்படி செய்தாய், யாரோடு செய்தாய் என்று ஆண்டவர் பேசுகிறது அல்ல. நீங்கள் இயேசுவை உங்கள் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வர உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள முற்படும் போதே உங்களுடைய சூழ்நிலைகள் மாறிவிடும், உங்கள் பேச்சு மாறிவிடும், உங்கள் பார்வை மாறிவிடும். ஒருவேளை பாவ காரியங்கள் நீங்கள் செய்து கொண்டிருப்பதால் அதை விட்டு நீங்களாகவே வெளியே வந்து விடுவீர்கள் என்று சொன்னால் இயேசுவின் பிரசன்னம் அப்படிப்பட்டது.
அந்த பிரசன்னம் இந்த நாளிலே உங்களை சந்திக்க ஆயத்தமாய் இருக்கிறது. நீங்கள் மனதுக்குள்ளே இந்த போதகர் சொல்லுகிற நபர் நான் தான், என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை, எனக்குள் இந்த குடிப்பழக்கம் இருப்பதினால் என் மனைவிக்கு என்னை பிடிக்கவில்லை, என் மகனுக்கு என்னை பிடிக்கவில்லை, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை என்கிறதுனால் என் உறவினர்களுக்கு என்னை பிடிக்கவில்லை, நான் நல்ல பெர்சனாலிட்டியா இல்லாதபடியால் எந்த கல்லூரிக்கும் எந்த நிர்வாகத்திற்கும் என்னை பிடிக்கவில்லை, உலக மக்கள் பாராட்டுகிற எந்த திறமையும் என்னிடத்தில் இல்லாதபடியால் இந்த உலகத்திற்கு என்னை பிடிக்கவில்லை என்கிற அங்கலாய்ப்போடு இருப்பாய் என்று சொன்னால், சகேயுவை நேசித்த அதே ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். சகோதரனே, Jesus loves you. இயேசு உன்னை நேசிக்கிறார். உன் புருஷன் உன்னை நேசிக்காமல் இருக்கலாம், உன் மனைவி உன்னை நேசிக்காமல் இருக்கலாம், உன் உறவினர்கள் உன்னை நேசிக்காமல் இருக்கலாம், உன் மகனோ மகளோ மருமகனோ மருமகளோ பேர குழந்தையோ உன்னை நேசிக்காமல் இருக்கலாம். ஆனால் இயேசு உன்னை நேசிக்கிறார். எத்தனை பேர் என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்கிற மனநிலையோடு இருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு உங்களை பிடித்த ஒரு நபரை அறிமுகப்படுத்துகிறேன். அவருடைய பெயர் இயேசு. அந்த இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா? அப்படி என்று சொன்னால் என்னோடு கண்களை மூடி ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, அழகு இல்லை, திறமை இல்லை, பணம் இல்லை, நல்ல வீடு இல்லை, வாகனம் இல்லை, இவர்களை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று யாரெல்லாம் இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த நாளில் ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறேன். இயேசுவுக்கு அவர்களை பிடிக்கும். இயேசு ஒரு மனிதனை சந்தித்த போது அவன் வாழ்க்கையில விடுதலை உண்டானதை மிக தெளிவாய் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இன்றைக்கு இந்த வார்த்தைகளுடைய உள்ளத்திலே கிரியை செய்யட்டும். அவர்களும் சகேயுவை போல தங்கள் இருதயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இரட்சகராக தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அப்படிப்பட்ட மாற்றங்கள் இவர்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, இவர்களை ஆசீர்வதியும். எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இவர்களை யாருக்கும் பிடிக்காது, ஆனால் இயேசுவுக்கு இவர்களை பிடிக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறேன். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களை யாருக்கும் பிடிக்காவிட்டாலும் இயேசுவுக்கு உங்களை பிடிக்கும். Jesus loves you. God bless you.